sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 29/5/2024 புதன்கிழமை, வைகாசி மாதம் 16ஆம் நாள், சஷ்டி திதி இன்று மதியம் 1:40 வரை. திருவோணம் நட்சத்திரம் காலை 8:38 வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவனத்துறைகள் மற்றும் சொந்த வாழ்க்கையில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செய்து அல்லது ஒரு புதிய அறிமுகத்தை அமுல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், உயர்வுகள், பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரங்களுக்கு 2ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய பொருளாதார சுச்சுவேஷனை குறிக்கக்கூடிய இடத்துல குரு பகவான் வலுத்து அமர்ந்திருக்கின்ற ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அங்கே காசு மாட்டிக்கிச்சு, இங்கே காசு மாட்டிக்கிச்சு, கொடுத்ததை எப்படி வாங்குறதுன்னு தெரியல, என் பணத்தையே எனக்கு திருப்பி கொடுக்க மாட்டேன்றாங்க, இந்த மாதிரியான பண பிரச்சனைகளில் கலக்கமாக இருக்கின்ற, பணம் வருமோ வராதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலக்க உணர்வுகளோடு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பணம் திரும்ப வருவதற்கான ஒரு சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் அல்லது யாராவது ஒருத்தர் உதவி செய்வதன் மூலமாக நீங்கள் உழைச்ச உங்கள் பணம் உங்களுக்கு வர்றதுக்கான நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 10ஆம் இடத்திற்கு குருபார்வை என்பது ஒரு தொழில் முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த இடத்துல இருக்கிறீங்களோ, ஒரு தொழில் பண்ணுறீங்களா, வேலை செய்கிறீங்களா, அல்லது வியாபாரம் பண்ணுறீங்களா, விவசாயம் பண்ணுறீங்களா, அல்லது இது போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு இதைத்தான் நான் ஜீவனத்தை வச்சிருக்கிறேன், ஒரு விருப்பமில்லாத ஒரு நிலையாக இருந்தாலும் குடும்பத்தை காப்பாற்றணும் இல்லையா, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய, ஆனால் வேலை வெளியே இடங்களில் வேலை செய்கிற இடங்களில் மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய அத்தனை மேசராசிக்காரர்களுக்கும் அதிலிருந்து நல்ல தீர்வுகள் ஏற்படக்கூடிய, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் தீரக்கூடிய தன்மை, உங்களை பற்றி மற்றவர்கள் உயர்வாக நினைக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. ராசியிலேயே குரு வலுத்து அமர்ந்திருக்கிறார். உங்களை பற்றி தப்பாக நினைச்சிருந்தவங்க கூட இன்றைக்கு உங்களுடைய உண்மையான மனசை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் பக்கத்தில் வரக்கூடிய நாள். எதிரியும் நண்பனாகக்கூடிய நாள்னு சொல்லிடுவேன். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நண்பனே எதிரியாவார். ஆனால் எதிரி வந்து நண்பனாகிறதுன்றது ஒரு அபூர்வமான ஒன்று இல்லையா? ஏதாவது ஒரு நிலையில் உங்களுடைய உண்மையான அமைப்பு, நீங்கள் இந்த மாதிரி சொல்லலை, நீங்கள் இந்த மாதிரி நடந்துக்கலை, இவர் தான் காரணம், இவரை பற்றி இவர் தப்பாக நம்ம சொல்லி இவரை பற்றி நம்ம தப்பாக நினச்சிக்கிட்டோம், இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய உண்மையான உள்ளம் புரிந்து கொண்டு அப்படியே உங்களுக்கு அருகே வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
அப்பாவின் தன்மைகளில் இன்றைக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அப்பா வந்து ஒரு விஷயத்திற்கு நமக்கு ஒத்துக்கலை. உண்மையில் ஒரு திருமண அமைப்பில் கூட நான் ஒன்றை எதிர்பார்க்கிறேன், ஒருவரை காதலிக்கிறேன், ஒருவர் மேலே விருப்பம் இருக்கிறது, இது இப்படி நடக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது, ஒரு தொழில் பண்ணணும்னு விரும்புகிறேன், ஒரு வேலையை மாற்றணும்னு விரும்புகிறேன், அல்லது அப்பாவே இதை செஞ்சு கொடுக்கணும்னு விரும்புகிறேன். இதுக்கெல்லாம் அப்பா தடையாக இருக்கிறார், என் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார். எப்பா ஏற்கனவே நீ பண்ணி கொடுத்த சில விஷயங்கள் இப்படி இப்படிலாம் போச்சே, இன்னும் உனக்கு பொறுமை பக்குவம் போன்றவைகள் வர வேண்டும் என்பது போன்ற ஒரு எதிர்பார்ப்புகளுடன் அப்பா இருக்கிறார் என்பது போன்ற அப்பாவின் மீது குறைகளை கண்டிருப்பவர்களுக்கு கூட இப்போது மிகச்சிறந்த நல்ல தந்தையிடமிருந்து மனமாற்றங்கள் வரக்கூடிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு நிலையில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு சிறிய மாற்றம் இன்றைக்கு நடக்கும். ஆனால் அது பெரிய அளவில் உங்களை ஒரு நல்ல எஃபெக்ட் கொடுத்து எல்லாவற்றிலும் கைதூக்கி விடக்கூடிய முன்னேறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தைரியம் வரப்போகிறது, எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. ஒன்றை செய்து அது வேறு விதமாக முடியக்கூடிய தன்மை. ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை போன்ற அமைப்புகளில் கடந்த ஒரு வருஷமாகவே இழந்திருந்தவர்கள் எல்லாருக்குமே இந்த வாரத்திலேயே ஒரு கணிசமான தொகை உங்களுடைய ஒரு அனுபவத்திற்கேற்ப உங்களுடைய ஒரு தகுதி இருப்பிடத்திற்கேற்ப ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய நல் வாய்ப்புகள் உருவாகக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். செலவுகள் இருந்தாலும் கூட எதிர்பாராத வருமானத்தின் மூலமாக அவைகள் வந்து ஈடுகட்டக்கூடிய அமைப்பு. கடன் வாங்க தேவையில்லைங்க. ஒரு 3 வருஷமாகவே கடன் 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 அப்படின்னு வருகின்ற வருமானத்தெல்லாம் வட்டிக்கே போய்கிட்டு இருக்கு. சம்பளத்தையும் சரியாக கையில் கொடுக்க முடியல, வீட்டுக்கு கொடுக்க முடியல, கையில் வச்சுக்க முடியல, அல்லது வருகின்ற வருமானம் எல்லாம் இன்னொருவருக்காக போய்கொண்டிருக்கிறது என்பது மாதிரியான நம்முடைய உழைப்பு நமக்கு ஒட்டலை என்ற மாதிரியான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய வருத்தத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் நிறைவுகள் நன்றாக கிடைக்கக்கூடிய அற்புதமான மாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமையும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்த மனக்கல கவலைகள் எல்லாம் விலகி வேலை செய்கின்ற இடங்களில் கூட நிம்மதிகள் வரக்கூடிய சிறப்பு நல்ல நாள் மிதுனத்திற்கு இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சிறிய லாபம் வரக்கூடிய நல்ல நாள். என்னங்கய்யா சிறிய லாபம்? ஏற்கனவே ஒன்றும் இல்லாமல் இருந்ததுக்கு ஒரு 100 ரூபாய் எதிர்பார்க்குறீங்க, ஆனால் ஒரு 50 ரூபாய் தான் கிடைக்குது. ஆனால் ஏற்கனவே ஒன்றும் இல்லாமல் இருந்ததுக்கு இந்த 50 ரூபா பரவாயில்லன்னு நினைப்பீங்க இல்லையா? அது மாதிரி ஒரு பெரிய பையனை எதிர்பார்த்து அது அப்படியே நடக்காமல் ஒரு சிறிய அளவிலான பலன் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. யானை பசிக்கு சோளப்பரின்னு சொல்லுவாங்கங்க, அது நமக்கு பத்தாது தான், இருந்தாலும் பரவாயில்ல, இதாவது கிடைச்சதே, கடந்த ஒரு வருஷ காலமாக எதுவுமே நடக்கவே இல்லையே, இதுவாவது கிடைத்ததே என்பது போன்ற ஆத்ம திருப்திகளை மனம் அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமண விஷயங்களில் இதுவரைக்கும் இருந்து வந்த வெற்றி இல்லாத தன்மை, கேஸ் போட்டிருக்கிறேன், மனைவி என் மேலே கேஸ் போட்டிருக்காங்க, நான் மனைவியை பிரிவதற்காக ஒரு மாதிரியான வழக்காடு மன்றங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறேன், இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இன்றைக்கு சுமூகமாக விட்டு கொடுத்து போவதன் மூலம் ரெண்டு பேருக்குமே சரியாக வரும் என்கின்ற ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
உங்களுக்கே ஒரு சமரச தீர்வு, நம்ம கொஞ்சம் இறங்கி வரலாம், அவங்க கொஞ்சம் மேலே ஏறி வருவாங்க, இந்த மாதிரியான எண்ணங்கள். மீண்டும் குடும்பங்கள் ஒன்றிணையக்கூடிய அமைப்பிற்கு நம்மை விட நம்முடைய குழந்தைகள் முக்கியம். ஒருவருக்கு அம்மா அல்லது ஒருவருக்கு அப்பா இல்லாமல் போய்விடுவது என்பது ஒரு சிங்கிள் பேரண்டாக இருக்கிறதுன்றது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத இன்றைக்கு கடகராசிக்காரர்கள் உணரக்கூடிய தன்மை. குழந்தைகளை நினைத்து உங்களுடைய மனதை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல இனிய நாளாக, ஒற்றுமை நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. சிம்மராசிக்காரங்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. பட்டம் பதவியெலாம் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நாள். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு சீட்டில் போய் உட்காந்தோன்னு நினச்சிருப்பீங்கல்ல, எவ்வளோ நாளுக்காக தான் கிளர்க்காக இருக்கிறது, நான் சூப்பரண்ட் ஆகணும், எவ்வளோ நாளுக்கு தான் நான் சூப்பரண்டாக இருக்கிறது, நான் என்றைக்கு மேனேஜர் ஆகிறது, என்றைக்கு நான் டெப்டி மேனேஜராகவே இருக்கிறேன், நான் என்றைக்கு சீஃப் மேனேஜர் ஆகிறது, நான் எப்படி முதல் இடத்துக்கு வர்றது, இந்த மாதிரியான முதல் இடத்திற்கு வருவதற்கு அல்லது முன்னேற்றத்தை அடைவதற்கு கனவுகளோடு காத்து கொண்டிருக்கின்ற, உழைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் அலுவலகம், வேலை, தொழில் அமைப்புகளில் அந்த முதலிடம் கிடைப்பதற்கான ஆரம்ப அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த வேலைகளில், அரசு அனுமதிகளில் இன்றைக்கு நல்ல விதமாகவே இந்த வாரத்திலேயே அரசாங்கத்திடம் எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் அப்படியே காரியம் சாதிக்கக்கூடிய அமைப்பு, அரசாங்க அதிகாரிகளுடைய நெருக்கம், மந்திரிகள் போன்ற உயர் அந்தஸ்து கொண்டவர்களோடு ஒரு மாதிரியான இணக்க சூழ்நிலைகள், அறிமுக சூழ்நிலைகள் இந்த வாரத்திலேயே கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாகவே சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைந்திருக்கிறது. வேலையில் கொஞ்சம் நிம்மதி இருக்குங்க. கடந்த காலத்தில் இருந்ததை விட ஒரு மன அழுத்தம் இல்லாத அமைப்பு, ஷிஃப்ட்டு நம்ம கேட்ட மாதிரியே இருக்கக்கூடிய அமைப்பு, ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேருந்து வெளியேறி மறுபடியும் அலுவலகத்திற்கு போய்விட்டவர்களுக்கு அலுவலகத்தில் சுமூக சூழல்கள் இருக்கின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு மனக்குறைகள் தீரக்கூடிய, மன அழுத்தம் விலகக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் கூடி வரக்கூடிய, கையில் அனைத்தும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. எல்லாத்தையும் கனவுலே கண்டுகிட்டு இருந்தவங்களுக்கு இன்றைக்கு நனவாகக்கூடிய அமைப்பு வயதிற்கு ஏற்றாற் போல இவர் கிடைக்க வேண்டும், இது கிடைக்க வேண்டும், இதை பிடிக்க வேண்டும், அதை பிடிக்க வேண்டும் என்கின்ற கோட்டையை பிடிக்கக்கூடிய கனவோடு இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் கோட்டையும் கொடியும் கையில் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கன்னிராசிக்காரங்க எல்லாருமே கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லுவேன். இந்த வருஷமாக இருக்கட்டும், அடுத்த வருஷமாக இருக்கட்டும், சாதகமான ஒரு கிரக சூழ்நிலைகள் இப்போது பெரும்பாலான அமைப்பில் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. பிறந்த ஜாதகத்தில் மட்டும் இன்னும் கொஞ்சம் கூடுதலான நல்ல அமைப்புகள் இருந்துருச்சுன்னா, இந்த தசாபுக்திகள்னு சொல்லுவோம், 6-8 தசாபுக்திகளாக இல்லாமல் யோக தசாபுக்திகளாக இருந்தால் அவரவருடைய லட்சியம் இந்த வருஷத்திலேயே நடக்கக்கூடிய அமைப்பு. வயதிற்கேற்ற மாதிரி லட்சியம் வச்சிருப்பீங்கல்ல, இவ்வளவு சம்பாதிக்கணும், இவரை அடைய வேண்டும், அல்லது இந்த வேலை இருக்க வேண்டும், இந்த தொழில் இருக்க வேண்டும், இந்த ஊருக்கு போகணும், இங்கே போகணும், இங்கே போகணும், இதை அனுபவிக்க வேண்டும், அதை சாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு லட்சியத்தை கொண்டிருப்பவர்களுக்கு நேர்மையான முறைகளில் அவைகள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் குறுக்கு வழியை விரும்பவே மாட்டீங்க, கொஞ்சம் புத்திசாலியாகவும் இருப்பீங்க. புத்தியை உபயோகப்படுத்தினாலே போதும், எனக்கு எல்லாம் கிடைக்கும் என்கின்ற எண்ணத்தை கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் அறிவின் காரணமாக எல்லாம் கிடைக்கக்கூடிய யோக நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளுங்க. அலுவலகத்தில் ஆண்கள் உங்களுக்கு அடங்கி நடப்பாங்க. அதுவும் தலைமை பதவியில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே ஒரு உயரிய அமைப்பு. அவங்கள விட மேலிடத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு சாதகமான சூழ்நிலைகளை, முடிவுகள், உங்களுக்கு ஒரு நல்ல சர்டிஃபிகேட் கிடைக்கக்கூடிய யோக நாள் பெண்களுக்கு இன்று. துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத மனமாற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அந்த மனமாற்றத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள்ல இன்றைக்கு பண வரவும் கிடைக்கும். ஒரு தொழிலை நீடித்து செய்யலாம், அல்லது இந்த வேலையிலேயே நீடிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு தயக்கத்திலே இருந்தீங்க இல்லையா, இன்னைக்கு சடனாக ஒரு முடிவு எடுப்பீங்க. பரவாயில்ல, இதை விட்டுறலாம், கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கூட அதற்கடுத்து வரக்கூடிய சில சூழ்நிலைகள் நம்மளை ஒரு பிரைட்டான ஒரு எதிர்கால பிரகாசமான அமைப்பிற்கு தான் கொண்டு போகும் என்பது மாதிரியான நல்லதொரு மனமாற்றம், திருப்புமுனைன்னு சொல்லுவோமே, அந்த திருப்புமுனை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இவரை விட்டுறலாம், இதை விட்டுறலாம், இந்த பழக்க வழக்கங்களை விட்டுவிடலாம், இது போன்ற தேவையில்லாத சில விஷயங்களை வச்சிருக்கிறோமே அந்த வைகளை விட்டுவிடலாம், ஒரு விரயத்தை விட்டுவிடலாம் என்பது போன்ற விட்டுவிடலாம் என்பதன் மூலமாக சில மனமாற்றங்களின் மூலமாக பொருள் வரவுகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கிழக்கு திசையில கூட இன்றைக்கு துளாராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக, அதாவது சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, மலேசியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள், அங்கே போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள், அங்கேயே குடியுரிமை வாங்கி இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே சாதகமான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய, அதற்கான அனைத்தும் அப்படியே நிறைவேறக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நல்ல நன்மைகள் ஏற்படும். எதிர்கால வாழ்க்கை துணைவர் யார் என்கின்ற அடையாளம் தெரியக்கூடிய அமைப்பு. சிலருக்கு முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு, அதுவும் கலக்கத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு ரெண்டாவதாவது நல்லா இருக்குமா அப்படின்ற எண்ணங்கள் இருக்கும் இல்லையா, இது போன்றவர்களுக்கு நல்ல நீடித்த யோக வாழ்க்கை அமையும் என்கின்ற உறுதிகளும் அதற்கான அறிமுகங்களும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். நல்ல பேர் இன்னைக்கு குடும்பத்திலையும் கிடைக்கும், வெளியிலையும் கிடைக்கும். ஆஃபீஸில் கூட இவ்வளோ நாள் எங்கேப்பா அந்த திறமைகளெல்லாம் ஒழிச்சு வச்சுருந்த, முன்னாடியே நீ இப்படிலாம் பண்ணியிருப்பேன்னு தெரிஞ்சால் உனக்கு அந்த போஸ்ட் கொடுத்துருக்கலாமே, இந்த போஸ்ட் கொடுத்துருக்கலாமே, சமீபத்தில் தானே இதை ஃபில் பண்ணோம், அல்லது சமீபத்தில் தானே உன்னை விட திறமை குறைவானவருக்கு இதை கொடுத்துட்டோமே, ஏன் இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே என்கிட்ட சொல்லலைன்ற மாதிரி உங்களை பற்றின ஒரு அதிசய பார்வை, ஒரு மாதிரியான இவர் இத்தனை திறமைகளை எவ்வளவு நாள் எப்படி ஒழித்து வைத்திருந்தார் என்பது மாதிரியான மூக்கில் மேல் விரல் வைக்கக்கூடிய சில சம்பவங்கள் இன்றைக்கு வெளியிடங்கள்லையும் தொழிலிடங்கள்லையும் குடும்பத்தில் கூட அப்பா அம்மாவுக்கு கூட ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். நம்முடைய பிள்ளை இன்றைக்கு எல்லா விதத்திலையும் ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கிறது, கொஞ்சம் கோபக்காரனாக இருந்தாலும் கூட குணவான் என்று அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு புகழ் பிரபலம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உங்களுடைய திறமைகளே இன்றைக்கு அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு. கலைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பாட்டு இசை போன்ற அமைப்புகளை சாதிக்கணும்னு நினைச்சிருக்கக்கூடியவர்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் கூட ஈடுபாடு கொண்டவர்கள், சிறிய வயதாக இருந்தாலும் இவர் கோவில் குளம் என்று அதிகமான ஈடுபாடு கொண்டவராக இருக்கிறார். ஆன்மீக அமைப்புகளில் உண்மையான ஒரு ஈடுபாடு, அந்த தவம் தியானம் அந்த மாதிரியான அமைப்புகளில் சாதிக்கணும்னு நினைக்கிறார் என்பது போன்ற சில பல வழிமுறைகள் உங்களுக்கே அடையாளம் காட்டப்படக்கூடிய, பெரியவர்கள் அதற்கு அனுமதிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு பணம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பணம் இன்றைக்கு வரும். அது உங்களுடைய பணமோ அல்லது வேறு எவருடைய பணமோ. ஒருத்தர்கிட்ட கடன் கேட்டிருக்கிறேன் அல்லது நானே ஒருத்தர்கிட்ட கடன் கொடுத்துருக்கிறேன். அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப உங்களுடைய பணம் திரும்ப வருவது அல்லது நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு பணம் இன்றைக்கு கையில் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வாரத்திலேயே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆறாம் பாவகம் இன்றைக்கு தொழில் பாவகம் போன்றவைகள் இன்றைக்கு வலுவாக சிறப்பாகவே இருக்கின்றன. ஒரு தொழில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த தொழில் பண்ணலாமா, அந்த தொழில் பண்ணலாமா, அல்லது வியாபாரம் பண்ணலாமா, தொழில் பண்ணலாமா, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? வியாபாரம் என்பது பணம் போட்டு செய்வது, தொழில் என்பது நம்முடைய பணம் தேவையில்லாத முதலீடாக நம்முடைய திறமை அல்லது நம்முடைய அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் போன்றவைகளை வைத்து செய்யக்கூடிய கன்சல்டேஷன் என்று சொல்லப்படக்கூடிய சில நிலைமைகளை செய்வது இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்றைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்குது. ஒரு சைடு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கலாம், இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இந்த சைடு பிஸ்னஸையும் பண்ணுவதன் மூலமாக இரட்டை வருமானம் கிடைக்கும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு, அதில் ஒரு ஷூரிட்டி கிடைக்கக்கூடிய தன்மை. சரியாக செய்யலாம், வேலையும் இருக்கும், இந்த தொழிலும் இருக்கும் என்பது மாதிரியான ஒரு டபுள் இன்கம் வரக்கூடிய அமைப்பும் இப்போது தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான மனநிலைமை, வேலை செய்கின்ற இடங்கள் மற்றும் குடும்பங்கள், குறிப்பாக மாமனார் மாமியார் போன்ற பெரியவர்கள், மைத்துனர்கள் போன்றவர்களிடம் நல்ல விதமான பெயர் எடுக்கக்கூடிய யோக நாள் தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு மனநிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அந்தஸ்து கௌரவம்லாம் உயரும். இவரால் இது முடியாது, அல்லது இதுக்கு மேலே இவரை நம்ப முடியாது, அல்லது இவர் முன்ன மாதிரி இல்லை, நொடிஞ்சு போனார், இப்படி ஆனார், இப்படி ஆனார், திரும்பி எந்திரிக்கவே மாட்டார், இனிமே இவரை நம்பி பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி கடந்த ஒரு வருஷம் 2 வருஷ காலமாக உங்களை பற்றிய ஒரு மதிப்பீடு கீழே இருக்கின்ற நிலைமையில அவ்வளோத்தையும் உடச்சி எறிஞ்சுக்கிட்டு நான் மறுபடியும் வந்துட்டேன், I will be back அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் மறுபடியும் வருவேன் என்பதை விட நான் வந்துவிட்டேன் என்கின்ற அளவிற்கு ஓரளவிற்கு அனைத்தையும் நீங்கள் நிரூபிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். காலையில் எந்திரிச்சதுலேருந்தே ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. இதை சாதிக்கலாம், அதை சாதிக்கலாம். கடந்த ஒரு 2-3 வருஷமாக என்ன தப்பு பண்ணோம், அந்த தப்பை ரெக்கவர் பண்ணாலே நம்மளுடைய வழிகள் எல்லாம் சரியாக அமைந்துவிடும் என்பது மாதிரியான ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும். எந்த இடத்துல பேரை கெடுத்துக்கிட்டீங்களோ அந்த இடத்துலயே பேரை திரும்ப எடுப்பதற்கான நல் வாய்ப்புகள் உருவாகக்கூடிய தன்மை. வாக்கு ஒரு இடத்துல தவறி இருப்பீங்க இல்லையா, இதை கொடுக்குறேன், செய்து கொடுக்குறேன், அதை பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் அதை செய்ய முடியாமல் போயிருக்கும், அல்லது ஒரு இடத்திற்கு வர முடியாமல் போயிருக்கும், ஒருவருக்கு ஒன்றை செய்து கொடுக்க முடியாமல் போயிருக்கும். இவைகள் எல்லாம் அப்படியே படிப்படியாக மீண்டும் இயல்பு நிலைக்கு வரக்கூடிய எல்லாவற்றிலுமிருந்தும், எல்லா சிக்கல்களிலிருந்தும், எல்லா மனக்கலக்கத்திலிருந்தும் அப்படியே மகர ராசிக்காரர்கள் வெளியே வரக்கூடிய வந்துவிட்ட நல்ல நாள் இன்றைக்கு.
கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே செலவுகள் இருந்தாலும் கூட சில பல வழிமுறைகள் தெரியக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. 12ஆம் இடம் இன்றைக்கு சுபத்துவமாக இருக்கிறது. இருக்கிற ஊரை விட்டு இருக்கிற இடத்தை விட்டு வெளியே போயிடலாம்ன்ற ஒரு மாதிரியான எண்ணங்கள் இன்றைக்கு காலையிலிருந்தே வந்திருக்கும். அப்படி ஒன்றும் தப்பும் கிடையாது. வெளிநாடு போவது, வெளிமாநிலம் போவது, தூர இடங்களில் போவது, இருக்கிற இடத்த கொஞ்சம் மாற்றி பார்க்கலாம், வீடை மாற்றி பார்க்கலாம், இடத்த மாற்றி தொழிலை மாற்றி பார்க்கலாம், வியாபாரத்தையே மாற்றி பார்க்கலாம். இந்த மாதிரியான ஒரு சிறிய மாற்றத்தின் மூலமாக இப்போது இருக்கின்ற மன அழுத்தங்கள், உடல்நலக் குறைவுகள் அல்லது ஏதேனும் ஒரு நிலையில் கண் திருஷ்டின்னு கூட சொல்கிறோம் இல்லையா, என்னமோ தெரிலங்க, அந்த ஒரு வருஷமாக எனக்கு கண் திருஷ்டி அதிகமாக தான் இருக்குது போல் தெரியுது. எங்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஆனால் என்னை பற்றி பேசுவது என்னமோ பெரிதாக இருக்கிறது, அவனை போல உண்டுமா இவனை போல உண்டுமா, இந்த மாதிரியான அமைப்புகளில் பாதிப்புகளை அடைந்து கொண்டிருக்கின்ற அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் அப்படியே நல்ல பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோக சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தண்ணீர் சார்ந்த துறைகள், நீர் சார்ந்த துறைகள்னு சொல்லுவேன். தண்ணி கேன் போடுறவங்க, பால் கடை வைத்திருப்பவர்கள், டீ கடை வைத்திருப்பவர்கள், நீரின்றி அமையாத சில விஷயங்கள், அதாவது தண்ணியிலேயே வாழக்கூடிய பொருட்கள், ஆற்றங்கரையோரம், கடற்கரையோரம், கப்பல் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே ஆற்றை பார்த்து கொண்டு, கடலை பார்த்து கொண்டு, கடலின் நடுவே வேலை செய்யக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த வாரத்திலிருந்தே அப்படியே நல்ல முன்னேற்றங்கள், டபுள் ப்ரொமோஷன், கொஞ்சம் வருமானம் வரக்கூடிய சூழல்கள் அனைத்தும் உருவாகக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஆனால் அந்த லாபத்திற்கு முயற்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ 100 ரூபாய் அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னா இன்றைக்கு 120 ரூபா கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஆகவே முயற்சியும் லாபமும் இணைந்திருக்கின்ற நாளாக சொல்லலாம். அதாவது அதிர்ஷ்டம் செயல்படாது. அதிர்ஷ்டம் செயல்பட்டு அதன் பிறகு வருகின்ற வருமானம் என்பது வேறு. இன்றைக்கு முயற்சிகள் செய்யக்கூடிய அளவிற்கு வரக்கூடிய வருமானங்கள், லாபங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சில இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒன்று என்னன்னு பார்த்தா சகோதர ஒற்றுமைகள் இருக்கக்கூடிய அமைப்பு. அண்ணனாக பிறந்தவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு தம்பி தங்கைகளின் மேலே ஒரு அனுசரணையான கருத்து, ஒரு கருணை வரும். தம்பி தங்கைகளுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம், என்ன இருந்தாலும் அவங்க கஷ்டப்படுறாங்க, வாய் விட்டு அவங்க கேட்கலன்னா கூட அண்ணன் அக்காலா பிறந்திருக்கிறேனே, நான் வந்து அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்தா தானே என் மனசு நிம்மதியாக இருக்கும், அப்போ தான் எனக்கு தூக்கம் வரும். இந்த மாதிரியான பாச அமைப்புகளில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு இன்றைக்கு அதற்கான உதவிகள் செய்வதற்கான, அவர்களிடமிருந்து நன்றியை எதிர்பார்க்காமல் அவர்களுக்கு மேன்மையான ஒன்றை செய்து கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது அப்படியே தம்பி தங்கைகளுக்கும் சொல்லலாம். அண்ணன் கஷ்டப்படுறாரு, அக்கா கஷ்டப்படுது, நம்ம கொடுக்கலன்னா யார் கொடுக்கறது, நம்ம செஞ்சலைன்னா யார் செய்யறது, இந்த மாதிரியான ஒத்து போகக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு குடும்ப உறவுகளிடையே இருக்கக்கூடிய நல்ல நாளாக மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. பெண்கள் அனைவருக்கும் இன்றைக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல கேள்வி என்னன்னா, ஐயா இந்த ராசி நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மையிலே இவர் கொஞ்சம் அதை தெரியாம கேட்கிறாருன்னு நினைக்கிறேன். இந்த நட்சத்திர பொருத்தம் என்பதற்குள்ளே அந்த ராசி பொருத்தம் என்பது அடங்கி இருக்கிறது. அப்ப ராசி நட்சத்திர பொருத்தம் என்பது ஒன்று தான். 10 பொருத்தத்தில் ராசி பொருத்தம் ராசி அதிபதி பொருத்தம் என்பதும் அதற்குள்ளேயே அடக்கம். ஆக ராசி பொருத்தம் அல்லது கேள்வியை கூட வேற மாதிரி கேட்கணும்னு நினச்சி பதற்றத்தில் இப்படி கேட்டார் என்னமோ, ராசி பொருத்தம் மட்டும் பார்க்கலாமா நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்கலாமான்னு கேட்டிருக்கிறார். உண்மையில் இரண்டும் கிட்டத்தட்ட ஒரு சகோதர உறவை போன்றவை தான். இந்த 10 பொருத்தம் என்பதே ஆகாத பொருத்தம், அது சரியற்ற பொருத்தம், அது உண்மையற்றது என்பதை அடிக்கடி நம்முடைய விளக்க பகுதியில் நம்ம சொல்லிக்கிட்டு வந்தால் கூட இதை பற்றிய ஒரு கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் மக்களிடையே அதிகமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. உண்மையில் இந்த 10 பொருத்தம் பார்த்தும் நல்லவைகள் நடக்குதா என்று பார்த்தால் நம்முடைய குடும்ப நல கூற்றுகளே அதற்கான பதிலை சொல்லும். ஐயா 10 பொருத்தமும் பார்த்தேன், 10 ஜோசியத்தை பார்த்தேன், 4 பேர்கிட்ட பார்த்தேன், 5 பேர்கிட்ட பார்த்தேன், எல்லாரும் ஒரே முகமாக இவர்களுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு சொன்னாங்க. 10 நாள் அல்ல 10 மணி நேரம் கூட தாங்கவில்லை, மண்டபத்திலேயே கருத்து வேற்றுமை வந்துருச்சு, இப்போ பிரிஞ்சிருக்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ ஜோதிடத்துக்கும் அப்பாற்பட்டு எல்லாரும் கேள்விப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அடிக்கடி இந்த பகுதியில் நான் சொல்கிற மாதிரி 10 பொருத்தம் என்பது என்றோ ஒரு நிலையில் ஏதாவது ஒன்று அப்படி இப்படி பார்க்கலான்ற மாதிரி எந்தவித விதிகளும் இல்லாமல் நட்சத்திரங்களுக்குள்ள குணங்களே இல்லை என்பதை அடிக்கடி சொல்லி வருகிறேன். ஒரு காரகத்துவம் ஆதிபத்தியம் போன்ற செயல்பாடுகள் நட்சத்திரங்களுக்கு கிடையவே கிடையாது, கிரகங்களுக்கு மட்டும்தான். ஆகவே எந்த விதமான காரகத்துவங்களும் இல்லாத, குணநலன்களை சரியாக இருக்காத, இயக்க முடியாத நட்சத்திரங்களை வைத்து இந்த 10 பொருத்தம் சொன்னது என்பது ஒரு நிலையில அந்த காலத்தில் 30-40 வருஷத்துக்கு முன்னாடி கணவனே கண்கண்ட தெய்வம் என்கின்ற அமைப்பில் பெண்கள் உழைக்க முடியாத, பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்காத, பெண்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாத அந்த காலகட்டத்தில் எந்த பொருத்தம் பார்த்தாலும் பெண்ணை ஒரு மாதிரியாக இயக்க முடியாமல் வைத்திருந்த அந்த காலத்தில் வந்து அது வேணா சரியாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு பெண்கள் முன்னேறி விட்டார்கள், பெண்கள் நன்கு படிக்கிறார்கள், பெண்கள் ஒரு 30 ஆண்டு காலத்தில் அவர்கள் முன்னேறிய ஒரு விஷயத்தில் அவர்களே கணவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்பிற்கும் சில பல அமைப்புகளை நம்ம சம்மதிக்கிறோம் இல்லையா? குறிப்பாக இன்றைக்கு விவாகரத்து என்பதை சகஜமாக விவாதிக்கக்கூடிய அளவிற்கு நம்ம வந்து விட்டோம். கடந்த காலங்களில் அப்படி இல்லை. ஆகவே இந்த 10 பொருத்தம், ராசி பொருத்தம் என்பதோ நட்சத்திர பொருத்தம் என்பதோ எல்லாம் 10 பொருத்தத்திற்குள் அடக்கம் என்பதை புரிந்து கொண்டு இந்த 10 பொருத்தம் பார்க்கவே தேவையில்லை, அது ஒன்றுமே இல்லாத ஒரு சிறிய விஷயம், அது வந்து ஒரு பழகி போன அமைப்பின் காரணமாகத்தான் வந்திருக்கிறது. அதை தவிர்த்து ஐயா 10 பொருத்தம் இல்லைன்னா வேற என்னங்க பார்க்கறது? 2 ஜாதகங்களையும் முழுமையாக வைத்து பார்க்க தெரிந்த ஒருவரால் மட்டுமே பொருத்தம் பார்க்க முடியும் என்பதுதான் உண்மை. 2 பேருக்கும் என்ன நடக்கும்னு தெரியணும். இவர்கள் 2 பேருக்குமே எதிர்கால வாழ்க்கை ஒரு 20-25 வயசுல கல்யாணம் பார்க்கறதுக்கு வராங்கன்னு சொன்னா அடுத்து ஒரு 30-40 வருடங்களுக்கு இவங்க எப்படி இருப்பாங்க, இவர் எப்படி இருப்பார், இவர் வேலைக்கு போவாரா, இவர் வேலைக்கு போவாரா, இவர் வேலைக்கு போவதை விரும்புவாரா விரும்ப மாட்டாரா, இருவருக்கும் குழந்தை பிறக்குமா, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்படிப்பட்ட அமைப்புகளில் சேருகின்ற போது தான் சில பிரிவினைகள் வந்து விடுகின்றன. இருவருக்குமே அதாவது ஆணும் பெண்ணும் இணைந்து குழந்தையை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். கணவனும் மனைவிக்கும் ஒரே நாளில் தான் குழந்தை பிறக்குது. கணவனுக்கு ஒரு நாள்லையோ மனைவிக்கு ஒரு நாள்லையோ குழந்தை பிறக்கிறது இல்லை.
இவர் இருவரையும் இணைத்து வைத்தால் இந்த குறிப்பிட்ட இந்த மாத காலத்திற்குள் இவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் ஒன்றாக இருக்கிறதா, இருவரும் சேர்ந்து நல்ல தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதா? ஒருவருக்கு தாம்பத்திய சுகத்தில் ஏற்றமான அமைப்புகள், ஒருவருக்கு இறக்கமான அமைப்புகள்னா சேர முடியாது. ஆனால் இவையெல்லாம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் அந்த ஜாதகத்திற்குள்ளே தான் இருக்கின்றன. அந்த 7ஆம் பாவகம், 5ஆம் பாவகம், ஆயுளை குறிக்கக்கூடிய 8ஆம் பாவகம், குணத்தை குறிக்கக்கூடிய லக்ன பாவகம். இவருடைய குணம் எப்படி, அவருடைய குணம் எப்படி, ஒருவரின் குணத்தை இன்னொருவர் அறிந்து கொள்வாரா என்பது போன்ற ஜாதக அமைப்புகளை மட்டுமே பார்த்து அதன் பின்னர் முடிவு செய்ய வேண்டியதே உண்மையான சரியானதாக இருக்கும். அப்படி முடிவு செய்த திருமணம் சரியாக நீடித்தும் இருக்கும் என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.